உலகின் முன்னணி குறுந்தகவல் செயலிகள்ல ஒன்னா வாட்ஸ்அப் இருக்கு. வாட்ஸ்அப் செயலி தகவல் பரிமாற்றம் சார்ந்த ஏராளமான புது புது அம்சங்களையும் சேவைகளையும் நமக்கு வழங்கிட்டு வருது. ஒரு பக்கம் இந்த அம்சங்களையும் சேவைகளையும் வழங்கிட்டு வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் பழைய செயலிகள்ல இயங்கக்கூடிய வசதி குறைக்கப்பட்டுட்டு வருது. அதன்படி ஆண்ட்ராய்டு கிட்கேட் மற்றும் பழைய ஓஎஸ் கொண்ட ஸ்மார்ட் போன்கள்ல வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் வாட்ஸ்அப் செயலி இயங்காதுன்னு அந்த நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. புதிய தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ற மாதிரி சேவைகளை பயனர்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமா மெட்டா மேற்கொண்ட நடவடிக்கைகளின் அங்கமா இந்த அறிவிப்பு பார்க்கப்படுது. மேலும் இந்த நடவடிக்கை செயலியின் பாதுகாப்பு மற்றும் சீரான இயக்கத்தை உறுதிப்படுத்தும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வெளியான ஆண்ட்ராய்டு கிட்கேட் ஓஎஸ் பழையது என்பதால அதுல வாட்ஸ்அப் உடைய புதிய அம்சங்களை வழங்குறதுல சிக்கல் ஏற்படும் அப்படின்னும் பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. வாட்ஸ்அப் செயலி நிறுத்தம் காரணமா சாம்சங், எல்ஜி மற்றும் சோனி பிராண்ட் பயன்படுத்தக்கூடிய, அதாவது பழைய மாடல்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் பாதிக்கப்படுவாங்களாம். இருந்தாலுமே கூட எந்தெந்த மாடல்கள்ல வாட்ஸ்அப் செயலி இயங்காது அப்படின்ற பட்டியல் இதுவரைக்கும் வெளியிடப்படல.